சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லை, அவ பொண்ணை வந்து அவருக்கு தெரியாம இருக்குது, அதை வந்து கண்டுபிடிச்சி மறுபடியும் பொண்ணுன்னே சொல்லாம காப்பாற்றி கூட்டிட்டு போற மாதிரி.
உடம்பெல்லாம் புல்லரிக்கு தலைவா. ஏன்னா நடிகர் தலைவன் சிவாஜி கணேசன்ல உள்ள ஆவியா வந்து பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. நான் ஒரு ஷோ பார்த்துட்டு போறேன் பாருங்க. நடிகர் தலைவன் சிவாஜி கணேசன் அங்க ஆவியா வந்து படம் பார்த்துக்கிறாரு. அப்படின்னா பார்த்தேன் கம்னு பயப்பா இருப்பான்னு. அந்த அளவுக்கு சிவாஜியா காலில் விட்டாருங்க, ஒன்றும் நெருங்க முடியாது.
ஜெயிலர் முன்னாடி நெல்சன் என்ன ஆத்தாரு? பீஸ்ட் மொக்கையா போச்சுல்ல. இப்ப லியோல மொக்க தான் நான் சொல்லுவேன். உண்மைதான், அது உண்மைதானே. அது அவங்க தான் வந்து ஒரு 4-5 தேட்டர் புல் பண்ணி எல்லாமே ஹவுஸ் ஃபுல் போட்டு நாங்களே அதுமாதிரி பண்ண தெரியாது எங்களுக்கு. உண்மையா உழைக்கிறாருங்க தலைவர் லோகேஷ். இந்த படத்தை வந்து வேற லெவல் எத்துமே கொடுத்துருக்காப்புல, வேற லெவல் படங்க அது.
இதையும் குறை சொல்ற, அதாவது குறை சொல்ற நாய்ங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பா
ஓகேங்களா? மலையை பார்த்து நாயை குலைச்சு அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணும்.
கொலைக்கு
ஓகேங்களா?
கதை இல்லைன்றது படம் பார்க்காம நீ கதை கேட்க.
நீங்க படம் பாத்தீங்களா? இல்ல இல்ல இல்ல, படம் பாத்தீங்களா?
விட்டவங்க பேசுறது நிறைய பேசுவாங்க தல, அதெல்லாம் பத்தி நீங்க பேசாதீங்க.
இல்ல படம் பாக்குறவங்க பேசலாம், தப்பு இல்ல.
படம் பார்த்துட்டு பதில் சொல்லுங்க. கண்டிப்பா
படம் பார்க்க அவங்க சொல்றாங்க, நீங்களே வந்து கேள்வி கேக்குறீங்கல்ல. எல்லாரும் பார்க்கலாம் படம், ஓகேவா?
பக்கா மாஸ் படமே அது. லோகேஷ் இது வரையும் எடுத்துடாத ஒரு படம் பாத்தீங்கன்னா இந்த கூலி படம் தான். வேற லெவல் எடுத்துடா. வேற ஏன்னா 75 வயசு நம்பர் 1 குதிரை ஓடிட்டே இருக்குது. இந்த குதிரை யாராலும் தடுக்கவும் முடியாது. வேற லெவல் படம் அது. பிஜிஎம், பாட்டு, ஃபைட்டெல்லாம் செம்ம மாசு, வேற லெவல் மாசு. எல்லாருடைய ஆக்டிங்கும் வேற லெவல் இருக்குதுங்க. Thank you.
தலைவா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி தலைவர் மெச்சிட்டாரு. அதாவது ஒரு ஒரு படத்துல மக்களுக்கு ஒரு ஒரு மெசேஜ் சொல்றாரு. அந்த மெசேஜ் போற ரீசன் வந்து உடம்பெல்லாம் புல்லரிக்கு தலைவா. ஏன்னா நடிகர் தலைவன் சிவாஜி கணேசன்ல உள்ள ஆவியா வந்து பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. நான் ஒரு ஷோ பார்த்துட்டு போறேன் பாருங்க. நடிகர் தலைவன் சிவாஜி கணேசன் அங்க ஆவியா வந்து படம் பார்த்துக்கிறாரு. அப்படின்னா பார்த்தேன் கம்னு பயப்பா இருப்பான்னு. அந்த அளவுக்கு சிவாஜியா காலில் விட்டாருங்க, ஒன்றும் நெருங்க முடியாது. தலைவா என்ன தலைவா, இடியும் மின்னலும் தலைவன் பேரை கேட்டுதான் ஊருக்குள்ள வரும் போவோம். இடி மின்னல் ஆக்ஷன்லாம் நெருப்பு பறக்கும். ப்ரூஸ்லி வந்து காலில் உயரான்னு சொல்லிட்டாங்க ஏற்கனவே.
தலைவர் 80ஸ்ல இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்காங்களேண்ணா.
காலையில நீங்க வர்றப்ப ஒரு ஃபேன்ஸ் பட்டாளம் இருந்தாங்க, என்ன பண்ணீங்க அப்படி?
என்ன தலைவா,
காலைல என்ட்ரி நீங்க வரப்ப பயங்கர ஃபேன்ஸ் பட்டாளமா இருந்தாங்க, என்ன பண்ணீங்க?
அந்த வீடு கிரகப்பிரவேசம்னா என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி ஓமம் வளர்ப்போம், எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு பேக் கொடுப்போம், சாமி கும்பிடுவோம், வரவங்களுக்கெல்லாம் இது பழம் பூ பழம் வச்சல கொடுப்போம். அந்த மாதிரி என்னங்க இது கோவில் கும்பாபிஷேகங்க, படம் இல்லை கும்பாபிஷேகம்.
தலைவர் 80ஸ்ல இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்களா? அது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ?
அதான் அவர் இப்பயுமே 80ஸ்ல இருக்க மாதிரி தான் இருக்காரு. அப்ப 16னா இப்ப 15 வயசு கம்மியாயிடுச்சுங்க. இப்போ ஒரு 2 ரூபா பீடி பிடிச்சி 1.5 கோடி எடுத்துட்டாருங்க.
ஏதாவது பஞ்ச் டைலாக் சொல்லுங்க.
தலைவர் பஞ்ச் டைலாக்.
பனைமரத்துல நுங்கு, தலைவனை எடுத்தா சங்கு, அவர்கிட்ட கேட்காத பங்கு. இனிமே எவ்வளோ இதெல்லாம் சமூக வலைதளங்களை பரப்புங்க. ஐடி விங்கு. தலைவர் பர்ஃபார்ம் 1000 கோடி கன்ஃபார்ம்.
நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க.
அதான் இனிமேல் தீபாவளி இல்ல பாபாவளி, பிள்ளையார் சதுர்த்தி இல்ல ரஜினி சதுர்த்தி.
படம் எப்படி இருக்கு?
அதான் படம் வந்து தாறுமாறா இருக்குங்க. கரியர்ல வந்து one of the landmark films of super star. Mass, class எல்லாமே எல்லாமே கலந்து இருக்கு படத்துல. அதாவது not even single scene. அதாவது லோகேஷ் கனகராஜ் எனக்கு தெரிஞ்ச ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. அவர் வந்து தீவிரமான ஒரு ரஜினி ரசிகர்னு தோணுது. ஏன்னா அப்படி எடுத்து வச்சிருக்காரு. 30 இயர்ஸா மார்க் ஆண்டனிக்கு ஈக்குவலா, பாஷா படத்துக்கு ஈக்குவலா ஒரு ஆப்போசிட் வில்லனிசம் வந்து யாருமே கொடுக்கல. எல்லாமே இப்ப பக்கத்துல வந்துட்டாங்க. ஆனா நாகார்ஜுனா சார் ரோலு பக்காவா கொடுத்துருக்காரு. அந்த ப்ரீ இன்டர்வல் பிளாக் சீக்வன்ஸ்ல இருந்து ஃபுல் செகண்ட் ஹாஃப் தியேட்டர் ஃபுல்லா விசில்ஸ் அண்ட் இதுதான் பக்கா tribute to 50 years of Rajinism. 3 வீக்ஸ்ல 1000 crores அடிக்குங்க.
என்ன மாதிரி கான்செப்ட்? என்ன மாதிரி?
படம் வந்து ஃபுல்லா மாசா எடுத்திருக்காங்க. நிறைய விஷயம் ரிவீல் பண்ண முடியாது. ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட். ஒவ்வொரு கேரக்டர்ஸும் சௌபின் சாயர் வந்து தெறிக்க விட்டுருக்காரு. He will get a national award for his role, Soubin Shahir. அப்படி ஒரு வேரியேஷன் பண்ணியிருக்காங்க. It's a biggest blockbuster. 1000 crores 3 வீக்ஸ்ல அடிச்சிரும்.
மூணு படத்தை சேர்ந்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்குன்றாங்க, பாட்ஷா, ஜெயிலரு அந்த மாதிரி.
அதாங்க பல படங்கள். அதாவது இதுதான் ட்ரிபியூட், காப்பி கிடையாது.
அந்த படத்தோட காப்பியா இது?
It's a tribute, பக்கா ட்ரிபியூட். இப்போ எல்லா படத்துலயும் வந்து மாஸ் சீன்ஸ். அதாவது நம்ம ஏன் அதை கம்பேர் பண்ணோம்? டாப் பிலிம்ஸை வச்சு கம்பேர் பண்றோம். பாஷா, ஜெயிலர் அதை வச்சு கம்பேர் பண்றதுனால தான் அந்த ஒரு ஃபீல். ஏன்னா அந்த லெவலுக்கு அந்த படம் இருக்கு.
நிறைய ஆர்டிஸ்ட் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்கு.
ஆமா, நான் ரொம்ப ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் தேவையில்லாம ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தேவையான ரோல்ஸ், அதாவது பக்காவா அதை பிரிச்சு கொடுத்து ஒரு ஆர்டிஸ்ட் கூட தேவையில்லை, சின்ன ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் கூட அப்படி நடிச்சிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லோகேஷ் கனகராஜோட பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே தான் இந்த படம் தான்.
அந்த ஸ்கிரீன் பிளே வந்து கிரிப்பிங்கா இருக்கா, இல்ல எங்கேயாவது லேக் ஆகுதா, ஸ்லோ ஆகா இருக்கா?
இது தலைவர் படத்துல
ஒண்ணுமே இல்லைங்க. த்ரூ அவுட் the படம் it's a part of a commercial film. ஒரு டிப் வந்துட்டு அப்படி தூக்கி விடும், ஒரு டிப் வந்துட்டு தூக்கி விடும். From the pre interval block to second half அப்படி விசில் சத்தம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப ஒரு த்ரில்லிங்கா அப்படி போயிட்டு இருக்கும். எல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா என்ன என்ன நடக்குதுன்னு. But pre interval block second ஹாஃப்ல எல்லாமே அது எல்லாமே கோ அலைன் பண்ணி ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதான் லோகேஷ் கனகராஜோட பெஸ்ட் ஸ்கிரீன் பிளேனா இந்த படம் தாங்க.
ஓகே, இந்த படத்துல அமீர் கான் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காரு. ரோலக்ஸ் லெவலுக்கு இருக்கா?
ரோலக்ஸுக்கு ஈக்குவலா கொடுத்துருக்காங்க. ரோலக்ஸுக்கு ஈக்குவலா ஒரு 8 minutes cameo it's has given pan Indian level. அதாவது ரோலக்ஸ் கேமியோ வந்து சவுத் இந்தியால இது பேசப்பட்டுச்சு. This cameo will be spoken for ஹோல் பேன் இந்தியா லெவல் அப்படி ஒரு கேமியோ கொடுத்திருக்காரு.
ரஜினி சாரா எப்படி பண்ணியிருக்காரு?
பெர்ஃபார்மரா செம்மையா பண்ணியிருக்காருங்க. அதாவது அவரோட variations, emotional scenes at a time வந்து மூணு இமோஷன், ஆங்கர், காமெடி எல்லாமே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்ல வருங்க. ஒரு மேன்ஷன் ஃபைட்ல. ஆக்சுவலி this is the அதாவது best work for Lokesh in terms of screenplay and making. அப்படி ஹோல் ஆடியன்ஸ் வந்து அது பக்கா ட்ரிபியூட், எல்லாருமே இமோஷனல் ஆயிட்டாங்க. அதாவது அது வந்து அவர் ஆனந்த கண்ணீர் மாதிரி லாஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஹோல் ஃபேன்ஸ் எந்திரிச்சிட்டாங்க. No one was on their seat.
படம் வந்து ஏ சர்டிஃபிகேட், நிறைய பேர் பசங்க கூட்டு வந்து பார்க்க முடியாது, எப்படி பாக்குறீங்க?
Yes, first 2 weeks தான் அது ஏ சர்டிஃபிகேட்டா இருக்கும். போக போக, ஏன்னா தலைவருக்கு அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுங்கிறது ரொம்ப அதிகம். ஸோ கண்டிப்பா வந்து ஆஃப்டர் 2 வீக்ஸ் 1000 கோடி அடிச்சதுக்கு அப்புறம் you bar ஏயா மாத்திடுவாங்க.
ஓகே.
ஆ? ஆமா, ஏ சர்டிபிகேட் கண்டிப்பா மாத்திடுவாங்க. ஏன்னா கண்டிப்பா மாத்திடுவாங்க. இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயங்க. அது வந்து ஒரு சோர்ஸ் வழியா தெரிஞ்சிச்சுன்னு என்ன சொல்லுங்க, 2 வாரத்துல மாத்திடுவாங்க. You bar ஏயா மாத்திடுவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் அதுக்கப்புறம் குமிய போறாங்க. 1000 கோடி 2 வாரத்துல அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் மிச்சத்தை பார்த்துப்பாங்க. அது சீக்ரெட்.
Super super.
நீங்க ரஜினி ஃபேன் தானா? ஓகே. மித்த ஆக்டர்ஸோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? அவங்களோட ஸ்பேஸ் எப்படி
எல்லா ஆக்டருக்கும் சரியான ஸ்பேஸ் கொடுத்துக்கிறாங்க. நல்லா பக்காவாக மாசாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
வயலன்ஸ் அதிகமா இருக்கா? ஃபேமிலி பாக்குற மாதிரி இருக்குமா?
சாதாரண படம் தாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு பெரிய படம் இல்லை. மாஸ்டர்லேயே விட இது ஒன்றும் இது இல்லை, எல்லாமே அதே லெவலில் தான் இருக்கு. ஏ சர்டிஃபிகேட் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்றது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ஃபேமிலியோட அப்ப பாக்குற படம்.
பார்க்கலாம்.
Thank you.
Thank you.
என்ன மாதிரி சப்ஜெக்ட் சார் இது? என்ன மாதிரி கான்செப்ட் சார் இது?
சப்ஜெக்ட் ஒன்றும் இல்லை. அவ பொண்ணை வந்து அவருக்கு தெரியாம இருக்குது, அதை வந்து கண்டுபிடிச்சி மறுபடியும் பொண்ணுன்னே சொல்லாம காப்பாற்றி கூட்டின்னு போற மாதிரி.
வன்முறை நிறைய இருக்குன்னு
வன்முறை இல்லை, இல்லை
கொலை கொலையா கொண்டு இருக்காங்க.
ஃபைட்டுனாவே அது இருக்க தானே செய்யும். அது வந்து டேரக்டரோட டச்.
சார், யூனிஃபார்மோடவே பேட்டி கொடுக்குறீங்க, தரலாமா அந்த மாதிரி?
டியூட்டிக்கு போகணுங்கிறேன், பிட்வீன் கேப்ல வந்தேன் பார்த்துட்டு அடுத்த டியூட்டிக்கு போயிடுவேன்.
இந்த படம் சார், சார் ஒரு நிமிஷம். படம் எப்படி இருந்தது பாக்குறதுக்கு? படம் எப்படி இருந்தது? ரஜினி படம் நீங்க படம் பார்த்திருப்பீங்க நீங்க.
படம் சூப்பர்,
50 வருஷமா மனுஷன் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவர் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்றப்போ அந்த ஒரு மனநிலை எப்படி இருக்கு? நம்ம வந்து டிக்கெட் தேடி கண்டுபிடிச்சு வாங்க.
நல்லது தானே. எப்பவுமே நம்ம தமிழ் ஃபீல்டுக்கு வந்து 1000 கோடி இன்னும் வரல வரலன்னுங்கிறாங்க. 2000 கோடி வந்தால் நல்லது தானே.
படம்லாம் பாத்தீங்க, எப்படி இருந்தது உள்ள?
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ், யூனிஃபார்ம்ல வந்து படம் பார்த்துட்டு Okay sir.
எல்லாம் சூப்பராக இருந்தது. நான் டியூட்டிக்கு போகிறதுனால அப்படியே எப்பவுமே மத்தியில் போக வரமாட்டேன். அதனால அப்படியே யூனிஃபார்ம்ல.
ஓகே.
படம் சூப்பர்னா. லோகேஷ் உண்மையிலே கமல் சார் ஏமாத்திட்டாதான் நினைக்கிறேன் நான். Thank you. ஏன்னா தலைவரை இந்த மிஸ் பண்ண இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா சார், அப்படி அந்த டைம்ல இதெல்லாம் பண்ணாரு, இதெல்லாம் பண்ண நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண பாடுறான்னு. சின்ன வயசுல பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ 2K கிட்ஸ்க்குலாம் வந்து இதெல்லாம் அந்த காலத்துல பண்ணியிருக்காரு அந்த ஆளுன்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து எடுத்து சூப்பரா வச்சிருக்காரு. இன்னொன்று தேவையில்லாம இருக்காது, அந்த மாஸ் அதை கிரியேட் பண்ணிடுச்சு. அந்த இடமும் அழகா பிளேஸ் பண்ணிட்டாப்ல. பிடிச்ச சீனா படத்துல பிடிச்ச விஷயம் வந்து எனக்கு ஆக்சுவலா படமே நமக்கு பிடிச்ச விஷயம் தான்.
படமே உங்களுக்கு பிடிச்ச விஷயம் தானே?
பட் எனக்கு இந்த ஸ்டோரி டெல்லிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ளஸ் இந்த கேரக்டர் பிளேஸ் பண்ண இடங்கள் இருக்கு இல்லையா, அவர் இப்போ எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர் இருக்கும், சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆனா கெட்டப்ல வந்துருக்கீங்க, என்ன காரணம்? எவ்வளவு பிடிக்கும் ரஜினி சார்?
நான் தலைவர் எந்த படம் வந்தாலும் நான் கெட்டப்பெல்லாம் வந்துடுவேன். ஏன்னா அம்மா வந்து தலைவர் ஃபேனு. அம்மா மட்டும் இல்லை, அம்மா கூட பிறந்தவங்க ஒரு 8 பேர் இருக்காங்க, எல்லாருமே தலைவர் ஃபேனு. எங்கள் அம்மாச்சியும் தலைவர் ஃபேனு. ஸோ ஜெனட்டிக்கலாகவே நாங்கள் தலைவர் ஃபேன். ஓ கெட்டப் போடுற சுதந்திரம் எப்போ கிடைச்ச ஆரம்பிச்சிச்சோ அப்புறம் தான் நாங்கள் கெட்டப்பில் தான் வரோம்.
சார், ரஜினி சார் படம் ஒரு 2-3 நிறைய படமே நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். சிவாஜி அந்த மாதிரி பேர் சொல்ற படம் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். அந்த வருஷம் இந்த படம் இடம் பெறுமா?
அந்த வருஷத்துல வந்த படம்
அந்த வரிசையில இந்த படம் இடம் பெறுமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ எப்படி சொல்றேன்னா, நாங்க அடுத்ததான் சொல்லி தாராளமா நீங்க எத்தனை தடவை டிவியில போட்டாலும் பார்ப்பாங்க.
ரீவாச்சபிளா இருக்குமான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஆடியன்ஸ், ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த தலைவரை காட்டின விதம் super super. Thank you Lokesh, thank you.
எங்கிருந்து படம் பார்க்க வந்திருக்கீங்க?
புரியல,
எங்கிருந்து படம் பார்க்க வந்திருக்கீங்க?
நாங்களா எதுக்கு படம் பார்க்க வந்திருக்கீங்க?
எங்கிருந்து?
எங்க இருந்தா? நாங்க துரைப்பாக்கம் ஓஎம்ஆர்ல இருந்து. ரோகிணி தான் வரணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வந்திருக்கோம்.
செலிப்ரேஷன் காலம் எப்படி இருந்துச்சு?
செலிப்ரேஷன் சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. பட் இன்னும் நாங்க பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணோம். டிஜே அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். டிஜேவும் இந்த கிராக்கர்ஸ் அலோவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஜாலியா இருந்திருப்போம்.
ஓவரால் படம் எப்படி இருந்துச்சு? எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க?
ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தயவு செய்து எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க. இதெல்லாம் ஒரு வயலண்டே இல்லை நம்ம பார்த்த படங்களுக்கு. ஓடிடியில் இதோட பயங்கர வயலண்ட்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாராளமா ஃபேமிலியோட போய் பாருங்க, ஜாலியா இருக்கும்.
நிறைய ஆர்டிஸ்ட் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்ல எப்படி இருந்துச்சு?
எல்லாருமே சூப்பர் தலைவா. நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும், தலைவர் எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து அடுத்தது நான் சௌபின் சார் சொல்லுவேன். சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ், படம் ஃபுல்லா வராரு, சூப்பரா நடிச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உபேந்திரா நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க. உபேந்திரா சார்லாம் வந்து பிளெஸிங்ஸ் தான் அப்படி ஒரு ஃப்ரேம் கிடைக்கிறதுன்றது. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, அவர் எனக்கு துரோணாச்சாரியார்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி படம். நாகார்ஜுனா சார் நம்ம கேட்கவே வேணாம். பட் அந்த நெகட்டிவ் ஷேட் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு நாகார்ஜுனா சார். அமீர் கான் கேமியோ வந்து அதை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டாரு.
ஜி, படத்துல ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நெகட்டிவ் ரிவ்யூஸா நம்ம கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா எங்க கண்ணுக்கு நெகட்டிவ் தெரியாதனால எது நெகட்டிவ்னு எங்களுக்கு தெரியல.
தட்டி விட்டு போய் இருக்கணும் தலைவா. தலைவருக்காக படத்தை பாருங்க, அவ்வளவுதான். நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா வந்து பார்க்க வந்த படத்தை.
அவ்வளவுதான், ஜாலியா பாருங்க, அவ்வளவுதான். எந்த அஃபென்ஸும் இல்லை, எந்த வன்மமும் இல்லை. ஜாலியா படம் பாருங்க. Lokesh Kanagaraj fans, Kamal sir fans, Rajini fans எல்லாம் ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
Okay, thanks.